அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கல்லூரி உதவி பேராசிரியர் விளக்க முறை வினாக்கள், அதாவது descriptive type questions. அது ஒரு பக்க வினாவாகவும் அமையலாம், மூன்று பக்க வினாவாகவும் அமையலாம். அந்த மாதிரியான வினாக்களுக்கு இடையில் எழுதுவதற்கான பாடல் வரிகள், அது முக்கியமான பாடல் வரிகள் என்னென்ன என்பது குறித்து காண இருக்கின்றப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் காண இருக்கின்ற பாடல் வரிகள் காப்பியங்களிலிருந்து, குறிப்பாக சிலப்பதிகாரத்திலிருந்து. முதல்ல காப்பிய இலக்கணம் கூறுகின்ற தண்டி அலங்காரத்தினுடைய அந்த சூத்திரம் என்ன பாருங்க. பெருங்காப்பிய நிலை, பேசும் காலை, வாழ்த்து, வணக்கம், மறுபொருள் இவற்றில் ஒன்று ஏற்புடைத்தாகி முன்வர இயன்று நாற்பொருள் பயக்கும் நடைநெறித்தாகி தன்னேர் எல்லா தலைவனை உடைத்தாய் மலைகடல் நாடு வளநகர் பருவம் திருசுடர் தோற்றம் என்று இணையென புனைந்து நன்மணம் புணர்தல் பொன்முடி கவித்தல் பூம்பொழி நுகர்தல் புனல் விளையாடல் தேம்பிழி மதுக்களி திருவரை பெறுதல் புலவியல் புலத்தல் களவியல் கழித்தல் இத்தனையும் தலைவனுடைய பண்புகள். இன்னன புனைந்த நன்னடைத்தாகி மந்திரம் தூது செலவைகள் வென்றி சந்தியின் தொடர்ந்து தருக்கம் இளமகம் பரிச்சேதம் தென்னும் பான்மைகள் விளங்கி நெருங்கிய சுவையும் பாவமும் விரும்ப கற்றோர் புனையும் பெற்றியது என்ப. ஆக இத்தனை வகையான இலக்கணங்கள் இருக்க வேண்டும் என்று தண்டி அலங்காரம் வரையறுக்கின்றிருப்பார். இதில் முக்கியமான தொடர்களை இணைத்து உங்களுடைய விடைகளை தக்க இடத்தில் இணைத்து எழுதுங்கள். அதே சமயம் அதே தண்டி அலங்காரம் கூறுகின்றது. இத்தனை உறுப்புகள் சொன்னோம் இல்லையா? கூறிய உறுப்பில் சில குறைந்து இயல்முன் வேறுபாடு இன்றன விளம்பினர் புலவர். அப்ப இதுவும் பார்த்தீங்கன்னாக்கோ ஐம்பெருங்காப்பியத்தில் ஏதோ ஒரு குறை இருந்தாலும் அது பெருங்காப்பியமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தண்டி அலங்காரம் கூறுகின்ற இந்த சூத்திரத்தை இணைத்து உங்களுடைய விடையில் எழுதலாம். சரிங்களா? சரி, இப்ப காப்பியங்கள்னு சொன்னோம். ஐம்பெருங்காப்பியங்கள் நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா silapadhigaram, manimegalai அப்படின்னு சொன்னோம். ஆனா முறையான வைப்பு முறை என்ன பாருங்க. ஐம்பெரும் காப்பியத்தினுடைய முறை வைப்பு: சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தா manimegalai புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான், வாசவனுக்கு ஈந்தான், திளையாத குண்டல கேசிக்கும் என்று திருத்தணிகை உலா கூறுகின்றது. ஆக இந்த முறையில தான் வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் வைக்கப்பெறுகின்றன. சரிங்களா? இப்ப சிலப்பதிகாரத்திலிருந்து முக்கியமான பாடல் வரிகள்ப்பா. முதல்ல பதிகம், அதாவது சாத்தனார் வந்து ஊர் மக்கள் சொல்கின்றார்கள், அதனை அவர் கேட்கின்றார். புனவாயில் கோட்டத்து அரசு துறந்து இருந்த குடத்தோர் சேரல் இளங்கோ அடிகளுக்கு குறவர் கூறிய விந்தை நிகழ்ச்சி, குறவர்கள் கூறுகின்ற அந்த விந்தை நிகழ்ச்சியை ஆண் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதன் பிறகு அவர் என்ன செய்கின்றார்? இளங்கோவடிகளை சந்திக்கின்றார். அவரிடம் அவர் கேட்டுக்கொள்கின்றார், முடிகள் வேந்தர் மூவருக்கும் உரியது, அடிகள் நீரே அருளுக என்று அவர் கூறியவருக்கு உடனே இளங்கோவடிகளும் என்ன செய்கின்றார்? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று ஆவதும் உரைத்தால் பத்திரிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று இளங்கோவடிகள். அப்ப இந்த வரிகள் எல்லாம் பார்த்துக் கொள்ளுங்கள், சரிங்களா? அதே போன்று முதலாவதாக மங்கள வாழ்த்தினை அமைக்கின்றார். திங்கள் ஞாயிறு மாமழை அப்படின்னு சொல்லி இவற்றை அவர் அமைக்கின்றார், சரிங்களா? அதே அந்த மங்கள வாழ்த்துல பார்த்தீங்கன்னா கண்ணகியை வந்து அவர் அறிமுகப்படுத்துகின்றார். வீதியிலா வடமீனின் திறம் இவள் திறம் என்றும் மாதரார் தொழுதேத்த வழங்கிய பெருங்குணத்து காவலாய் பெயர் மன்னும் கண்ணகி என்பாள் மன்னோ. அதே சமயம் வானூர் மதியம் தகடை அணைய வானத்து சாரி ஒரு மீன் தகையாலை கோவலன் மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் செய்த காண்பார் கண்ணோன்பு என்னை. அப்ப கோவலன் வந்து கண்ணகியினுடைய கரம் பற்றி தீவலம் சுற்றி வருவதை காட்டுகின்ற அந்த மனம் புரிதல் அந்த காட்சி இப்ப, சரிங்களா? இது வந்து கண்ணகியினுடைய அறிமுகம். இது கோவலன் திருமணம் செய்துகின்ற அந்த காட்சி. அடுத்ததாக மனையறம் படுத்த காதை. கோவலன் வந்து கண்ணகியை பாராட்டுதல். மாசரு பொன்னே வளமுறை முத்தே காசரி இறையே கரும்பே தேனே அருந்திரள் பாவாய் ஆறு மருந்து பெருங்குடி வணிகன் பெருமடம் மகளே என்று அவன் பாராட்டுகின்ற அந்த காட்சி. அடுத்ததாக அரங்கேற்று காதை. இது அதாவது ஒவ்வொரு காதையிலும் இருக்கின்ற முக்கியமான பாடல் வரிகள் மட்டும் நம்ம பார்த்து வருகின்றோம், சரிங்களா? அரங்கேற்று காதை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முக்கியமான பகுதி நாடக வடிவம் இது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ அப்ப நாடக அரங்கம், ஏன்னா முதல் முதல் நாடக அரங்கத்தினுடைய இலக்கணம் கூறிய நூல் சிலப்பதிகாரம். அந்த 4 தூண்கள் எப்படி வைத்தார்கள், இந்த திரை சீலைகள்னு சொல்லுவோம், அதெல்லாவற்றையும் பற்றிய அந்த குறிப்புகள் தருகின்றது சிலப்பதிகாரம். அதனால மிக முக்கியமான பகுதி இது. இது பார்த்துக்கொள்ளும். இது மட்டுமே தனிப்பட்ட ஒரு 3 பக்க வினாவாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? நாட்டிய அரங்கின் அமைப்பு. எண்ணிய நூலோர் இயல்பினில் வராது மன்னகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு புண்ணிய நெடுவரை போகிய நெடுங்கழை கண்ணிடை ஒரு தான் வளர்ந்தது கொண்டு. அதாவது ஒரு மூங்கில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த மூங்கில்ல பார்த்தீங்கன்னாக்கோ கண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கோ இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் கரும்பு வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து கண் இருக்கும், அது ஒண்ணு நெருக்கமாக இருக்கும். ஆனா இவங்க வந்து அது சிறந்தவர்கள். அதான் எண்ணிய நூலோர் இயல்பினில் வழாது. அப்படிப்பட்டவர்கள் வாங்குகின்ற அந்த மூங்கில்ல இந்த கண் வந்து ஒரு ஜான் அளவுக்கு இடைவெளி இருக்கின்ற கண்ணா பார்த்து அவங்க வாங்குகின்றார்கள். முன்னெறி மரபின் அரங்கம் அளக்கும் கோடளவு 24 விரல் ஆக, இந்த பெருவிரல்ல 24 இது அமைகின்ற மாதிரியான விரல் இடைவெளியில் அந்த அரங்கத்தினை அமைக்கின்ற அந்த அளவு முறைகள். அதான் முக்கியமான பாடல் வரியை பார்த்துக் கொள்ளுங்கள். 7 கோல் அகலத்து 8 கோல் நீளத்து. அப்ப 7 கோல் அகலம், 8 கோல் நீளம், 1 கோல் உயரம் உறுப்பினது ஆகி உத்தர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் 4 கோல் ஆக. அப்ப நடுவுல இருக்கின்ற அளவு பார்த்தீங்கன்னா 4 கோல் அளவுக்கு. ஏற்ற வாயில் இரண்டுடன் பொலிய தோற்றிய அரங்கில் தொய்தனர் ஏற்ற மூதரை எழுதி மேல்நிலை வைத்து தூண் நிழல் புறப்பட மான்விளக்கு எடுத்து ஆங்கு ஒரு முக எழினியும் ஒரு முக எழினியும் கறந்து வரல் எழினியும். நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு முக எழினி அப்படின்னாக்க திரைச்சீலை அப்படியே இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாக வருவது. ஒரு முக எழினி அப்படின்னாக்கா இடப்பக்கமும் வலப்பக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு திரைச்சீலைகள் அப்படியே வருவது. கறந்து வரல் எழினி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா மேல இருந்து திரைச்சீலை இறங்கி வருவது. இன்றைக்கு நம்ம பார்க்கலாம், சில திரைப்படங்கள்ல அந்த மாதிரியான காட்சிகள்லாம் வைப்பாங்க. அப்ப திரைச்சீலை பற்றிய குறிப்பு இது, அதை பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கு ஓவிய விதானத்து உறைவெறி நித்திலத்து மாலை தாமம் பழையுடன் நாற்றி விருந்து விட கிடந்த அருந்தொழில் அரங்கத்து. சரி, இப்ப அரங்க அமைத்தாங்க. மாதவி எப்படி வந்து நிற்கிறா பாருங்க. பெருந்தோள் மடந்தை தாதவள் குறிக்குள் மாதவி தன்னை ஆடலும் பாடலும் அழகு என்று இக்கூறிய மூன்றில் ஒன்று குறைபடாமல் 7 ஆண்டு இயற்றி ஓர் ஈராண்டு ஆண்டில். அப்ப 7 வருடமாக அந்த ஆடல் கலையை அவர் கற்றுக்கொண்டிருக்கின்றார். ஈராறு ஆண்டில், ஈராறு 12 வயதில் அரங்கேற்றத்துக்கு வந்து நிற்கின்றார். அதுதான் வந்து அரங்கேற்றம் என்பதற்கான சில விதிமுறைகள். அதன்படியான விதிமுறையில் ஒரு சின்ன குற்றம் கூட கூற முடியாதபடிக்கு அவள் வந்து நிற்கின்றாள். மாதவியுடைய நாட்டியம். இயல்பினின் வழா இருக்கை முறைமையில் குயில்க மாக்கள் நெறிப்பட நிற்பார் வழக்கால் முன் மிதித்து ஏறி அரங்கத்து வளத்தூண் சேர்ந்தல். அப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்ப அரங்கம் இப்படி இருக்கின்றது. அங்க வாச இது காணினர்கள்லாம் இங்க உட்காந்து பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அரங்கம் இருக்கின்றது. அவ என்ன செய்கின்றார்? வழக்கால் மிதித்து ஏறி அரங்கத்து வளத்தூண் சேர்தல். அப்ப வலப்பக்கமா வந்து அவள் நிற்கின்றாள். இந்நெறி வகையால் இடத்தும் சேர்ந்த தொல்நெறி இயற்கை தோரிய மகளிரும். இவங்க முக்கியமானவங்க. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முதலாவது பெண் வந்து நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் போது அவளுக்கு பக்கபலமாக ஆடிக்கொண்டிருப்பவர்கள் ஒரு ஒப்புக்கு ஆடுபவர்கள் என்று இந்த காலத்தில் சொல்வார்கள். அவர்களை அந்த காலத்தில் தோரிய மகளிர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகளிர் என்ன செய்தார்கள்? நீர் அல நீங்க வாரம் இரண்டும் வரிசையின் பாட பாடிய வாரத்து ஈட்டில் நின்று இசைக்கும் கூடிய கூடிய கருவிகள் எல்லாம் இசை கருவிகள் ஒலித்த முறை. அவர்கள் வந்து இடப்பக்கமாக வந்து நிற்கின்றார்கள். மாதவி இப்ப வலப்பக்கம் வந்து நின்று கொண்டிருக்கின்றாள். இப்ப ஆடத் தொடங்குகிறார். அப்பொழுது இசைக்கருவிகள் எப்படி முழங்கின? குழல் வழி நின்றது யாழ், யாழ் வழி நின்றது தன்னுமை, தன்னுமை பின்வழி நின்றது முழவை, முழவோடு கூலி நின்று இசைத்தது ஆமந்திரிகை. இது வந்து வரிசைப்படுத்துதல வரும், பார்த்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்தது தலைக்கோல் அமைதி. ஆடலில் சிறந்தவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு பரிசு என்ன அப்படின்னா தலைக்கோல்னு சொல்லுவாங்க. அந்த தலைக்கோல் சும்மா எடுத்து இது பண்ண மாட்டாங்க. சிறந்த தரமான ஒரு மூங்கிலை தெரிவு செய்து அது செய்து கொடுப்பார்கள். அதுன்னு பார்த்தோம்னா அணிகலன்கள் முத்து அந்த மாதிரியான அணிகலன்கள் இணைத்து கொடுப்பார்கள். இப்ப இவன் எடுத்த அந்த தலைக்கோல் எப்படிப்பட்ட தலைக்கோல்? பேரிசை மன்னர் பெயர் புரட்சி எடுத்த சீரியல் வெண்குடை காம்பு நுனி கொண்டு கண்ணியடை நவமணி ஒழுக்கி மணிய நாவல் கொலாம் தகட்டியிட நிலம் போக்கி காவல் வெண்குடை மன்னவன் கோவில் இந்திர சிறுவன் சைந்தன் ஆக என வந்தனை செய்து வழிபடு தலைக்கோல். அதாவது தாம் போர் புரிந்து வெற்றி பெற்ற அந்த மன்னனுடைய அந்த குடை இருக்கும் இல்லையா, அந்த வெண்கொற்ற குடை, அந்த குடையினுடைய காம்பை எடுத்து அந்த காம்பில் இருக்கின்ற அந்த மூங்கிலை எடுத்து அந்த மூங்கிலை இந்த மாதிரியான அணிகலன்கள்லாம் இழைத்து இணைத்து இந்திரனுடைய மகன் சயந்தன் அவனே தலைவனாக கருதி அதற்கு வழிபாடுகள் செய்து தலைக்கோல் உருவாக்கினான். இப்படித்தான் தலைக்கோல் தயார் செய்வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தலைக்கோல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 வகையான தலைக்கோல்கள் இருக்குது. அது நம்ம தனி பதிவுல நம்ம பார்ப்போம். சரிங்களா? புண்ணிய நன்னீர் பொன் குடத்து ஏந்தி மன்னிய பின்னர் மாலை அந்தி நலம் தரு நாளால் பொன் பொலம்பூன் உடை அரசு உவா தடக்கையில் பரசினர் கொண்டு முரசு எழுந்தி எவ்வ பள்ளியம் ஆர்ப்ப அரைக்கடுப்பட்ட ஐம்பெரும் குழுமும் தேர்வலம் செய்து. அப்ப அந்த தலைக்கோல் கொண்டு வருவதற்கு யார் யார் சிறந்தவர்கள்லாம் சான்றோர்கள்லாம் கூட இருக்கின்றார்கள், அவர்கள் தெரிவு செய்கின்றார்கள். அதை சும்மா அப்படியே கொண்டு வந்து அங்கிருந்து வைக்க மாட்டாங்க. அதற்கென்று ஒரு பவனி வருவார்கள். தேரில் வைத்து அதற்கான ஒரு பவனியில் வைத்து அதன் பிறகு அங்கு கொண்டு வந்து வைப்பார்கள். கவிகை கொடுத்த ஊர்வலம் செய்து புகுந்து முன்வைத்து அங்கே அதனை அங்கே கொண்டு வந்து வைப்பார்கள். இப்ப மாதவி ஆடுகின்றாள். 11 வகையான ஆடல்கள் அவள் ஆடுகின்றாள். இது வந்து நம்ம தனியை பதிவில் ஏற்கனவே கொடுத்துருக்கோம், அதனால் இங்கே கொடுக்கப்படவில்லை. சரிங்களா? அவ ஆடி முடிச்ச உடனே அவளுக்கு மன்னன் பரிசு கொடுக்கின்றான். சரிங்களா? அடுத்து இந்திர விழா ஊர் எடுத்த காதை கோவலத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெற்பையோடு அளந்து கடை அறியார் அளந்தலை மைங்க நலந்தலை மருகும் பால்வகை தெரிந்த பகுதி பண்டமுறை. இது பாத்தீங்கன்னாக்கா அந்த சேர நாட்டினுடைய வியாபார வணிக முறை இருக்கு இல்லையா, அது வண்ணமும் சுண்ணமும் தன்னரும் சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரைவும் பகர்வன திரிதரு நகர வீதியும், அந்த தெருவானது எப்படியெல்லாம் இருந்தது என்று கூறுகின்ற அந்த காட்சிகள். இப்ப அந்த காலத்து வணிக முறை, அதுல யார் யார் இருந்தார்கள்? காழியர், கூலியர், கல்நடை ஆட்டியர், மீன்விலை பரதர், வெள்ளுப்பு பகர்னர், பாசவர், வாசவர், பல்நின விளைஞர். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல இவங்கெல்லாம் யாரு என்கின்ற குறிப்புகளையும் நம்ம பார்த்துருக்கோம்ப்பா. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த கடை தெரியுது. கண்ணுள் வினைஞர் மண்ணிட்டு ஆளுநர் பொன்சை கொல்ல நன்கலம் தருணர் சொன்னக்கார தோழின் சொன்னார் பிணியினும் கிடையினும் தொழில் வள பெருக்கி. அப்ப எப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் வாழ்கின்ற அந்த தெரு, அந்த தெருவுல அவங்களுக்கான அந்த குடிசைகள் வீடுகள் இருந்தன. குழலும் யாழினும் குரல் முதல் ஏழும் வலுவின்றி இசைத்து வயல்திறம் காட்டும். இதெல்லாம் முக்கியமான வரிகள், அதை மட்டும் நம்ம பார்க்கணும். அருங்கரல் மரபின் பெரும்பால் உருக்கையும் திருக்குறுங் கைவினை பிறவினையாளருடைய மறுஇன்றி விளங்கும் மருவூர் பாக்கம். அந்த ஊரின் பெயர் மருவூர் பாக்கம். அது எப்படி இருந்தது, மக்கள் எல்லாம் யார் யார் இருந்தார்கள், அவர்களுடைய வீடுகள் குடியிருக்கின்ற பகுதி எவ்வாறு இருந்தன என்பதை காட்டுகின்ற பகுதி தான் இந்த பகுதி தான். இந்த வரிகள் எல்லாம் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து அங்கே இருக்கின்ற அரசியல் சார்பான ஐம்பெரும் குழுவும் என் பேர் ஆயமும் அரச குமரரும் பரத குமரரும் அவர் பரி புறவியர் களிற்றின் தொகுதியர் இவர் பரி தேடினர் எங்கு ஒருங்கு இந்தி. சரிங்களா? அடுத்ததாக வார்தல் வடித்தல் உந்தல் உரல்தல் தீர்தல் உருட்டல் திருத்தல் அல்லல் ஏருடை பட்டடை என செய்யோர் வகுத்த 8 வகையின் இசை கரணத்து பட்ட வகை தன் செவியின் ஓரத்து ஏவலன் பின் பாணியாதி என கோவலன் கை யாழ் நீட்ட அவனும் காவிரியை நோக்கினவும் காணல் வரி பாடியும் மாதவி தன் மனம் மகிழ வாசிக்க தொடங்குமன். கோவலன் என்ன செய்யுதுன்னா அந்த இந்திர விழாவுக்கு போறாங்க. அந்த மருவூர் பக்கத்தில் இருக்கின்ற இந்திர விழாவுக்கு போகின்றார்கள். அங்கே ஒருவன் யாழ் வாசித்துக் கொண்டிருக்க தன் கை நீட்டி யாழினை வாங்கி அவன் காவிரியை மனதில் வைத்துக் கொண்டு அவன் பாடல் பாடுகின்றான். ஆனால் இந்த குறிப்பை சரியாக உணராமல் மாதவி பதிலுக்கு பாட, மாதவி பாடிய குறிப்பினை அறியாமல் கோவலன் சினந்து கொண்டு எழுந்து செல்ல என்று இந்த படலம் அமைகின்றது. காதை. சரிங்களா? அது காமமிக்க கைப்படர் கிழவின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப வந்து இருக்கிறா யாழிசை மேல் வைத்து தன் ஊழ்வினை வந்து உரித்தது ஆகலின் உழவு உற்ற நல்ல கவிதை உழவு உற்ற திங்கள் முகத்தாழை கவவுக்கை நிகழ்ந்தனாய். அவர் ஆரம்பத்துல சொல்வார் இல்லையா, கவவுக்கை நெகிழாமல், காதலர் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல். அதே தொடர் இங்க பாருங்க, கோவலனுக்கும் மாதவிக்கும் கையாளுகின்றார் இளங்கோவடிகள். பொழுது இங்கு கழிந்தது ஆகலின் எழுதும் என்று உடன் எழாது ஏவலாளர் உடன் சூழ் தர கோவலன் தான் போன பின்னர். சரிங்களா? பொழுது இப்ப மாதவி பாடிய உடனே கோவலனுக்கு வருத்தம் ஏற்படுகின்றது, சினம் ஏற்படுகின்றது. அதனால் அவன் என்ன செய்றான், எழுந்து சரி பொழுதாயிடுச்சு வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அவன் எழுகின்றான். அவள் வருவாள் என்பதை பாராமல் அவன் தான் மட்டுமே அவன் கிளம்பி செல்கின்றான். தன்னுடைய ஆள்கள் உடன் வர அவன் கிளம்பி செல்கின்றான். மாதவி தனித்து இருக்கின்றாள். சரிங்களா? ஆக இதெல்லாமே அதனுடைய காட்சி தான்ப்பா. சரிங்களா? அதன் பிறகு மாதவி என்ன செய்கின்றார்? ஒரு ஓலையினை எழுதி தன்னுடைய தோழியிடம் ஆயந்தமாலையிடம் அவள் கொடுத்து அனுப்புகிறார். அவள் மாலை வாராராயினும் மான்விழை காலை காண்புவான் என கையறு நெஞ்சமுடு காத்திருக்கின்றாள் கோவலனின் வரவுக்காக. ஆயந்தமாலை அங்க போய் வந்து சொல்றாம்மா, அவர் வந்து நீங்க எழுதி கொடுத்த முடங்கல் திருமுகத்தை கையில வாங்கல மறுத்து விட்டார் அப்படின்னு சொன்னோடனே, சரி அவர் மாலை வரவில்லை என்றாலும் காலை வருவார் நான் என்று கையறு நெஞ்சமுடு மாதவி காத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பாடல் வரிகளை அமைக்கிறார் இளங்கோவடிகள். சரிங்களா? அதே போன்று வேணின் காதை, காடுதான் காது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வேட்டுவ வரி, அடுத்து புறஞ்சேரி நிறுத்த காதை, எல்லாமே முக்கியமான காதைகள். இப்ப அது ஏன்னா வினாக்கள் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க வினா மூன்று பக்க வினாக்கள் அமையும். அதனால தான் இங்கே முக்கியமான வரிகள் கொடுக்கப்பெற்றன. ஊர்கான் காதை, அடைக்கல காதை, கண்ணகியை கொண்டு வந்து மாதவி கையில கொண்டு வந்து கொடுக்கின்றார் கவுந்தியடிகள். அப்ப அந்த அம்மா வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கோ, நான்மறை முற்றிய நலமுறி கொள்கை மாமறை முதல்வன் மாடலன் என்போன் மாத்தவ முனிவன் மலைவளம் கொண்டு குமரியம் பெருந்துறை கொள்கையில் படிந்து ஞான நன்னெறி நல்வரம்பு ஆகியோர் தானம் கொள்ளும் தகமையில் வருவோன் தளர்ந்த நடையின் தண்டுகால் ஊன்றி வளைந்த யாக்கை மறையோன். அவன் மறையோன் அப்படின்னாக்கோ ஒரு பிராமண இடத்தை சேர்ந்தவன் என்று அடையாளம் காட்டுகின்றார். சரிங்களா? கற்பு கடம் பூண்ட தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிடமால். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தவிர வேற ஒரு தெய்வத்தை நான் பார்த்ததே கிடையாது. வானம் பொய்யாது வளம் பிழைப்பு அறியாது, அப்படிப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லி சொல்கின்றார். சரிங்களா? அடுத்ததாக கொலைக்கள காதைப்பா. கோவலன் பிரிந்ததுனால கண்ணகி வருந்துவது. அறவோர் கழித்தலும் அந்தனர் ஓம்பலும் துறவோர்க்கு எதிர்ந்தலும் தொல்லோர் சிறப்பில் விருந்து எதிர்கோடலும் இழந்த எண்ணெய். கோவலன் பிரிந்து போனதுனால விருந்து போய் யாருக்குமே விருந்தோம்பல் நான் மேற்கொள்ள முடியாது என்று அவள் வருந்தி இருக்கின்ற அந்த காட்சி. அடுத்ததாக ஆய்ச்சியர் குரவை, மிக முக்கியமான பகுதி ஆய்ச்சியர் குரவை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல் வகைகள். ஆய்ச்சியர் குரவை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க முல்லை நிலத்துக்குரிய மக்கள் அவர்கள் திருமாலை வணங்கி பாடுவதாக இந்த பகுதி அமைகின்றது. திருமாலை என்னெல்லாம் பாராட்டி பாடுகின்றார்கள் என்கிற முக்கியமான வரிகை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு பார்த்தோமானால் கண்ணகியை வந்து அந்த கோவலன் கொலைக்களப்பட்டதினால கண்ணகி வருகின்ற வழக்குரை காதை. வாயிலேயே வாயிலேயே அறிவரை போகிய பொறியரு நெஞ்சத்து இறைமறை பெயர்த்தோர் வாயிலேயே இணையரு சிலம்பு ஒன்று ஏந்திய கையை கணவனை இழந்தால் கடை அகத்தால் அறிவிப்பாயே அறிவிப்பாயே. கையில ஒரு சிலம்பு வைத்துக்கொண்டு அங்க வந்து நிற்கிறாள், போய் சொல்லுவோம் மன்னன்ட்ட அப்படின்னு. அவனும் அதே மாதிரியே போய் சொல்றான்.
பிரித்த பெண்ணும் அல்லல் செற்றனல் போலும் செய்தனர் போலும் பொன் தொழில் சிலம்பு ஒன்றை ஏந்திய கையில் கணவனை இழந்தால் கடை அறுத்தோளே. அவர் சொன்ன அதே வார்த்தைகளை அவனும் சொல்றான். அதன் பிறகு வழக்கு நடக்கின்றது. அப்போ கண்ணகி நீ யாருமா அப்படின்னு தேராமல்லா செப்புவது உதவி எள்ளரு சிறப்பில் எமையவர் வியப்ப புள்ளொரு புன்கண் சீர்த்தோள் அன்றைய வாயில் கடைமணி நடுங்கா நடுங்க ஆவில் கடைமணி உகுநீர் நெஞ்சி சுட தான் தன் அருமிரல் புதல்வனை ஆழியின் வடித்தோள் பெரும்பெயர் புகார் என் பதியே. புகார் என்றால் என்னுடைய ஊரு. எப்படிப்பட்ட ஊர்? தன்னுடைய ஊர் பற்றிய சிறப்புகளை எல்லாம் எடுத்து கூறுகின்றாள். ஏற்றா சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வாணியன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழமன்னா நின்னகர் புகுந்தி இங்கு வெண்கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே. அப்படிப்பட்ட புகார் நகரத்தை சேர்ந்தவள் இந்த ஊரினுடைய மிகவும் சிறப்பு வாய்ந்த மாசாத்து வாணியனுடைய மகனை நான் திருமணம் செய்து கொள்ள அதனால் உன்னுடைய ஊருக்கு நாங்கள் வந்தோம். அப்படி வரும்பொழுது இந்த சிலம்பினை விற்பதற்காக இந்த ஊருக்கு வந்தோம். அங்கே இருக்கின்ற ஒருவனால் என் கணவன் கோவலன் கொலைக்களப்பட்டான், அவனுடைய மனைவி கண்ணகி என்னுடைய பெயர் என்று அவள் கூறுகின்றாள். அதன் பிறகு நடக்கின்ற காட்சிகள், அவள் சிலம்பு வந்து என்னுடைய சிலம்புல என்ன பரல் இருக்கின்றது, உன்னுடைய சிலம்புல என்ன பரல் இருக்கின்றது என்று நடக்கின்றது. அப்ப இறுதியாக உண்மை தெரிய வர அவன் பாடுகின்றான். பெண்ணடங்கு கல்வனை கோரல் கடுங்கோல் என்பது வெல்வேல் கொற்றம் தான் என ஒளி இழை நல்திறம் படரா கொத்தை என்று என்கால் பொன் சிலம்பு மணி உடை அரியே. அவன் சொல்றான், கல்வனை கொள்வது ஒரு பெரிய குற்றம் கிடையாதுமா அப்படின்னு சொல்றான். அப்ப அவர் சொல்றான், என்னுடைய சிலம்பில் இருக்கின்ற பரல்கள் மணி பரல்கள் அப்படின்னு சொன்ன உடனே அல்லவை செய்தார்க்கு அறம் கூற்றம் ஆம் என்னும் பல்லவையோர் சொல்லும் பைதன்று தாழ்ந்த புடையன். அவ்வளவுதான். அவர் சிலம்பு எடுத்து உடைக்க அதுல பாத்தீங்கன்னா அதுல இருக்கின்ற ஒரு மாணிக்க பரலானது அவன் உதட்டில் தெறிக்க அவன் உயிர் நீக்கின்றான். அப்பொழுது அவன் பாடியது தாழ்ந்த புடையன் தளர்ந்த செங்கோலன் பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன் மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்ததே கெடுக என் ஆயில். உடனே உயிர் விடுகின்றான். ஒரு பொய் சொல்கின்றவனுடைய பொன் செய் கொல்லனுடைய வார்த்தையை கேட்டு நான் இவ்வாறு பிழை செய்தேன். யானோ அரசன் யானே கல்வன், யானே அப்ப ஏகாரம் கொடுக்கிறார் பாருங்க இளங்கோவடிகள். அப்படின்னா தெளிவுன்னு அர்த்தம். உடனே அவனுடைய மனைவி கோப்பெருந்தேவியும் கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல் என்று இணையடி தொழுது விழுந்தனவே. இதெல்லாம் முக்கியமான வரிகள்ப்பா. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கொலைக்களக்காதே வழக்குரைக்காதே இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல நாடக பாங்கு. அதே மாதிரி நம்ம முதல்ல பார்த்தோம் அரங்கேற்றுக்காதே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடக வடிவில் விடை எழுதுக என்றும் வினா அமையலாம். அடுத்ததாக வஞ்சின மாலை.
அவள் வந்து இந்த மதுரையை எரிப்பதற்காக பார்ப்போர் அறவோர் பசு பத்தினி பெண்டீர் மூத்தோர் குழவி எனும் இவரை கைவிட்டு சீத்திரத்தார் பக்கமே யார் யார் தீயவர்களோ அவர்கள் பக்கமே இந்த தீயானது அணையட்டும், அதாவது அவர்களை அணைக்கட்டும், பார்ப்பார் அறவோர் இவர்களெல்லாம் அவர் தவிர்க்கட்டும் என்று அவர் கூறுவதாக இந்த வரிகள். சரிங்களா? அடுத்து குன்றக்குறவை அப்படின்னாக்கா குன்றுனா மலை. அப்ப மலையில் இருக்கின்ற கடவுள் முருகன், முருகனை வைத்து பாடப்படுகின்ற பகுதி இந்த பகுதி. சரிங்களா? அடுத்ததாக நடுகல் காதை. அதன் பிறகு சேரமன்னன் என்ன செய்தால் அவளுக்காக சிலை வடிக்க விரும்பி நடுகல் தெரிவு செய்வதற்காக அவன் கிளம்புகின்றான். எல்லாமே பார்த்தீங்கன்னா புறப்புற வெண்பா மாலைகள் அல்லது தொல்காப்பிய புறத்தனையில் கூறிய நடுகல் என்பதற்கான நிகழ்வுகள் என்னென்னவோ அதன்படியே வரிசையாக அமைத்திருக்கின்றார் நம்முடைய இளங்கோ அடிகள். சரிங்களா? அப்படி அவர் போகும்போது யார் யாரோட அவர் போகிறாரு அந்த நடுகல் தெரிவு செய்வது. அறக்களத்து அந்தணர் ஆசான் பெருங்கனி சிறப்புடை கம்மிய தம்மோடும் சென்று மேலோர் விளையும் நூல்நெறி மாக்கள் பால் தர வகுத்த பத்தினி கோட்டத்து. அப்ப இவர்கள் இந்த மாதிரி திறம் வாய்ந்த அறிஞர்கள் கூடவே அவன் அழைத்து கொண்டு சென்று அந்த கல்லினை தெரிவு செய்கின்றான். அதே போன்று தெரிவு செய்து பூப்பணி செய்து காப்புக்கடை நிறுத்தி வேள்வியும் விழாவும் நாள்தோறும் வகுத்து கடவுள் மங்களம் செய்க என ஏவினன் வடதிசை வணங்கிய மன்னவர் ஏறு எண். பார்த்தீங்கன்னா சாதாரண ஆசிரியப்பாவில் முடியும் போது ஏன்ற விகுதி தான் வரும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பெண் என்கின்ற அந்த எழுத்தாசையில கொண்டு வந்து முடிக்கிறார் பாருங்க இளங்கோவடிகள். சரி, ஓகே. இப்ப manimegalai மேல் உரைப்பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும் என்பதனையும் ஈற்றில் அமைக்கின்றார் இளங்கோவடிகள். ஆமா, இப்ப இது வந்து 30 காதைகள் இருக்கின்றன. இந்த 30 காதைகளை நாம் எவ்வாறு வரிசையாக நினைவில் கொள்வதுமா? ஒன்று இல்லை. இதற்கும் இளங்கோவடிகள் அழகாக பதிகத்தில் அமைத்திருக்கின்றார். அதாவது அவர் அடிகள் எப்படி வகுத்தார் அப்படிங்கிறேன் பாருங்க. மங்கள வாழ்த்து பாடலும், மனையறம் பர்த்த காதை, அரங்கேற்று காதை, அந்திமலை சிறப்பு செய் காதை, இந்திரவிழவு ஊரெடுத்த காதை, கடலாடு காதை, காணல் வரி, வேனில் வரி, அடுத்ததாக கணாத்திரம் உரைத்த காதை, நாடுதான் காதை, காடுதான் காதை, வேட்டுவ வரி, புறம் சேரி யுத்த காதை, ஊர்கான் காதை, அடைக்கல காதை, கொலைக்கள காதை, ஆட்சியர் குறவை, துன்ப மாலை, ஊர் சூழ் வரி, வழக்குரை காதை, வஞ்சின மாலை, அயல்படு காதை, கட்டுரை. சரிங்களா? அடுத்ததாக குன்றக்குறவை, காட்சி, ஒவ்வொன்றும் நடுகளுக்காக கால்கோள், நீர்ப்படை, நடுகல், வாழ்த்து, அறம் தரு காதை. ஆக 6 5 அதையும் தானே சொல்லிவிடுகின்றார். உரையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று. இவ்வாறாக நான் இந்த நூலை அமைத்தேன் என்று இளங்கோவடிகள் கூறுகின்றார். இப்ப இதுல பாத்தீங்கன்னாக்கும் நம்ம கொடுத்துருக்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த நிறங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கும் புகார் காண்டம்.
ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மதுரை காண்டம், அந்த நீல நிறத்துல இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இறுதியாக இருக்கின்ற வஞ்சி காண்டம். சரிங்களா? ஆக 30 காதைகளையும் இவ்வாறாக இளங்கோவடிகள் இது பண்ணிருக்காப்ப. இந்த சூத்திரத்தை நாங்கள் பாடம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப இது தொடர்பான ஒரு பிடிஎஃப் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அதுல இருந்து பிடிஎஃப் நீங்க எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்ப்பா. ஏற்கனவே காப்பியம் தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.